ஆர்கே நகர் மேற்கு பகுதி சார்பில் மேற்கு பகுதி 38 ஆ வட்ட திமுக சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போட்டுத்துறை தலைவர், இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே இருக்கிற ஒரு மாநில முதலமைச்சருக்கெல்லாம் கடுமையான நிதி சுமையை மத்திய அரசு கொடுத்தாலும் கூட தன்னை நம்பியிருக்கிற வாக்களித்த மக்களுக்கு எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்கிறதுக்கு ஒரு பாடமாக தேங்கிக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் சூப்பர் முதலமைச்சர் போடுதலுக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாளையும் கடந்த 14ஆம் தேதி சட்டமன்றத்தில் மக்களின் சேவையே மகேசன் சேவை என்கிற அடிப்படையில், எல்லாருக்கும் எல்லாம் என்கிற அடிப்படையில் அனைத்து தரும் மக்களுக்கும் போய் சேர வகையில் திட்டங்களை தீட்டி இன்றைக்கு நிதிநிலை அறிக்கை அறிவித்து அகில இந்திய ஊடகங்கள் மட்டுமல்ல, நம்ம ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா, அந்த கூட்டம் கூட மனதுக்குள் நல்ல பட்ஜெட் கொடுத்திருக்கா முதலமைச்சர் என்கிற அளவிற்கு இன்னைக்கு பட்ஜெட்டை அளித்திருக்கிற நம்முடைய முதலமைச்சருடைய விதி விலை அறிக்கையை விளக்கி நடைபெற்ற கூட்டத்தினுடைய தலைவர் பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் ஜோகதாஸ் அவர்களே, முன்னிலை பொறுப்பு ஏற்றிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நம்ம சட்டமன்றம் பார்த்துருப்போம், பார்த்துருக்க மாட்டீங்க இதுக்கு முன்னால யாரும், நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த 4 வருஷமா பார்ப்பீங்க. இந்த தொகுதி ஜெயலலிதா முதலமைச்சர், இது ஜெயலலிதாவும் சட்டமன்ற உறுப்பினர் தெரியுமா உங்களுக்கு? எம்எல்ஏ தெரியுமா? இருந்தாங்க தெரியுமாம்மா? அம்மா இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க தெரியுமா? முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே ஆர்கே நகருக்கு மறந்துடும் நம்ம. ஏன்னா நம்மள ஏமாத்தியே வச்சிருந்தானுங்க. 20 நோட்டை கொடுத்தானே ஓட்டு போட்டு வானானு, 20 நோட்டு ஞாபகம் இருக்கா? ஏமாந்து போட்டோமா? அவர் போட்டவர் அவருக்கு அவர் என் கூட சீட்டில் இருந்தார். என் ஒரே ரோலில் இருந்த நானும் டிடி தினகரனும் வந்ததே கிடையாது சட்டமன்றத்துக்கு. அவர் போன முறை நான் 19 எம்எல்ஏ இருந்தேன். ஆனால் முதலமைச்சர் ஆணைப்படி துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மக்களை சந்தித்து மக்களுக்கு தேவையான ஆற்றல் பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர்.
இந்த வார்டுடைய மாமன்ற உறுப்பினர், மண்டல குழு தலைவர் பஸ் ஸ்டாண்டு பற்றிலாம் சொன்னார். உண்மைதான். எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்போதான் ஏன் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும். அது உனக்கே தெரியும், எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். ஆர்கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் லட்சுமணன் அவர்களே, மேற்கு பகுதி நிர்வாகிகள் அண்ணன் வெங்கடேசன் அவர்களே, கோவிந்தராஜ் லோகநாதர் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, திராவிட அவர்களே, அக்கா விமலா அவர்களே, வட்டக்கழக நிர்வாகிகள் குருவார்களே, சுந்தரராஜ் அவர்களே, மெடிக்கல் ஆனந்தன், தாமோதரன் அவர்களே, வெல்டர் சிவா, அனில்குமார், சிவகுமார், ராஜ், ஈஸ்வரி, திரு கிருஷ்ணவேணி. இதுக்கெல்லாம் மேலே இன்னைக்கு RSS கூட்டம், பிஜேபி மதவாத கட்சிகள், சக்திகள். அம்மா ஒரு நிமிஷம் முடிச்சிடலாம், உங்களுக்காக தான் பேசணும். நான் எம்எல்ஏ ஆயிட்டேன், பிரச்சனை இல்லை. உங்க வீட்டு போல ஆகணும் இல்லை எம்எல்ஏவா, அதுதான் பேசுறேன். நம்ம எப்படிலாம் அடிமைப்படுத்துற மட்டும் இல்லை, நம்ம உரிமைகளை எப்படி பறிக்கிறான், நம்ம மொழியை எப்படி அழிக்கிறான், நம்ம எப்படி தாழ்ந்து கிடந்த தமிழகம் தந்தை பெரியாரும் பேர் அண்ணாவில் இன்னைக்கு எழுந்து தலைந்து மதிக்கிற சமுதாயத்தை மீண்டும் ஒரு 300 வருஷம் பின்னால் கொண்டு போய் சேர்க்க போறான் அந்த ஆபத்து நமக்கு இருக்குதுன்னு சொல்லி சிறந்த வாதத்தோடு உண்மை நிகழ்வோடு நாம் கடந்த பாதையை வரலாற்று சான்றோடு எடுத்து வரைக்கும் வாதம் தந்திருக்கிற திராவிட இயக்க தலைவர், சிறந்த சொற்பொழிவாளர், சிறந்த பெரியாரிஸ்ட், கொள்கை கொள்கையில் கூட இருப்பவர்களை கோபித்துக் கொள்வார் நினைக்க மாட்டார். சரி என்று பட்டதை சரி என்று சொல்ற உண்மையை ஆற்றாளர். யாரு செய்தாலும் சொல்லுவாங்கல்ல, நக்கீரா ஆனாலும் நக்கீரன் செய்தாலும் குற்றம் குற்றமே என்று உரைக்கிற, நக்கீரன் சொன்னாலும் குற்றம் குற்றமே என்று வாதிட்ட வகையில யாரு சொன்னாலும் குற்றம் குற்றம் தாண்டா, என்னோட கொள்கை பெரியார் வழி கொள்கை என்று இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய உலாவி கொண்டிருக்கிற அண்ணன் சுபவீ அவர்களே, வருகை தந்திருக்கிற அண்ணன் இளையரண்ணன் உள்ளிட்ட அனைத்து மருந்து கணேஷ், ஏட்டிமணி அனைத்து நிர்வாகிகளுக்கும் பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசினாங்க, நிறைய விஷயங்கள் பேச போறாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பேசி முடிச்சிடுறேன். தலைவர் ஆட்சிக்கு ரொம்ப சொன்னார், விடியல் பயணம் உங்களுக்கு என்ன பேருந்துல கட்டண பயணம் கொடுத்தாரு இல்லையா? போறோம்லமா நம்ம, உங்களை தான் கேட்கிறேன், போறோம்ல? போல யாரும் பஸ்ஸில் போறது இல்லையா?
நீ சொன்னாதான் நான் விடுவேன் உன்னை, இல்லை விட மாட்டேன். ஒரு ஆள் தான் மீதி காது கேட்கலையே. ரைட், சந்தோஷம். மகளிர் உரிமை தொகை, என் தாய்மார்கள் மாதம் மாதம் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் போட முடியும். அதோட குடும்ப தேவையை யாருக்கையும் எதிர்பார்க்காம பொருளாதாரத்தை தண்ணீர் பெறணும்னு சொல்லி 1000 ரூபாய் தரேன்னு சொன்னார். கொடுத்தார் இல்லையா? கொடுக்குறாருல்ல, கொடுக்குறாருல்ல. வாங்குறோம் கை தூக்கு பார்ப்போம், சந்தோஷமா கொஞ்சம். இப்போ இன்னொரு சந்தோஷம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. சொல்லுவீங்க, நாங்களாம் வாங்குறோம், எங்கள் வீட்டில் 2 பேருக்கு பக்கத்தில் கிடைக்கல, வாங்கலை அப்படின்னு சொல்றவங்களுக்கு சொல்றேன் தகவலை. நாங்கள் கேட்டோம், நானும் எம்எல்ஏ சார் எல்லாம் கேட்டோம். கேட்டோம், முதலமைச்சர் டெப்டி சிஎம் சொன்னோம், உதவி சார்ட்ட சொன்னோம், சார் 1 கோடியே 15 லட்சம் பேர் வாங்குறாங்க சார், இன்னும் கொஞ்சம் பேர் விடுபட்டு இருக்கு, இந்த உரிமை தொகை கொடுத்தா அவங்க குடும்பத்தை ரொம்ப நல்லா இருக்கும் சார், பெண்களுக்கு உதவியா இருக்கும்னு சொன்னார். கண்டிப்பாக கொடுக்கலானே, ஆனால் நமக்கு வாங்கிட்ட வரியை 1 ரூபா வாங்கிட்டு நம்மகிட்ட 29 காசு தான் மோடி தரான். நமக்கு நம்மகிட்ட வாங்குற வரிக்கு உரிய பங்கை திரும்பி தர்றதில்லை. பணம் கேட்டால் மறுக்கிறான், ஹிந்தி படின்னு சொல்கிறான். இது மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா, இருந்தாலும் நம்ம தமிழ் மக்களுக்கு தாய்மார்களுக்கு நம்ம எப்பேற்பட்டாலும் செஞ்சு ஆகணும், கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த நிதியில் இந்த பட்ஜெட்டில் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஏற்கனவே விண்ணப்பிச்சு கிடைக்காதவங்க மெசேஜ் வந்திருக்கும்ல, மெசேஜ் வந்தால் செல்போனில் வந்து இல்லை மெசேஜ், அவங்களுக்கும் நான் போய் விண்ணப்பிக்க போனேன், அப்போ ஆதார் கார்டு எடுத்தும் போயில, ரேஷன் கார்டு எடுத்தும் போல, அதால் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். மற்றவங்களுக்கு சேர்த்து இன்னும் ஒரு மாதங்களில் அறிவு வருது. என்ன வருது? வாங்காதவங்களுக்கும் சவுண்டு கேட்கல, 1000 ரூபாய் மாதமாக கொடுப்போம். எதுக்கு சொல்கிறோம்? உங்களுக்காகவே சிந்திக்கிற தலைவர். ஏன் தாய்மார் நம்பி சுற்றி சிந்திக்கிறாரு? ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கும். ஒரு பெண்மணி பொருளாதாரத்தை தண்ணீர் பெற்றால் அந்த குடும்பம் வளர்ச்சி போய் சமுதாயம் வளரும் என்கிற நாளைய சமுதாயத்தை பற்றி சிந்திக்கிற தலைவர் தான் நம்மளோட தலைவர். இன்னைக்கு ஓட்டை பற்றி சிந்திக்கிறதில்ல, வரான் அவன் சீசனுக்கு வரான் பாருங்க. ஆடி மாதம் சீசன் கூழ் ஊற்றுவோம். என்ன ஆடி மாதம் கூழ் ஊற்றுவோமா? ஒரு சீசன், ஒரு சீசனில் பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் இருக்கா, ஒரு சீசனில் ஐயப்பனுக்கு இருக்கா? அது மாதிரி சீசனுக்கு அவன் வருவான். நடிகர் கட்சி ஆரம்பிச்சு ஒருத்தன் வருவான், அவன் பணத்தை காப்பாற்றிக்க வருவான், சீசனுக்கு வருவான். ஆனால் எல்லா காலமும் எல்லா நேரமும் தொடர்ந்து நம் வாழ்க்கையோடு தமிழ்நாட்டின் மக்களோடு அவருடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் இருக்க ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான்.
அந்த தலைவர் தான் பிறந்த நாள். இப்போ யோசிச்சு சொல்லி பாருங்க, இத்தனை பண்றாரு, இவ்வளோ நிதி நெருக்கடி. இன்னொரு விஷயம் சொல்றேன், இன்னைக்கு பார்த்தோம், செய்தி பார்த்தேன்னு. சென்னை மாநகராட்சிக்கு யோசனை பண்ணிக்கோங்க, சொல்ற நோட் பண்ணிக்க தாய்மார்கள், உங்களுக்கு தான் சொல்றேன். 350 கோடி யார் தரணும்? யார் தரணும்? மத்திய அரசு, மோடி அரசு தரணும். நம்முடைய வரி பங்கு தரணும். சென்னை மாநகராட்சிக்கு மட்டும் தரணும். குடுன்னு 350 கோடி கெடுன்னு கேட்டா மோடி நிர்மலா சீதாராமன் நம்ம சொல்றாங்க, வீட்டு வரியே 6% நீ உயர்த்திக்கோன்றான். அது நம்ம வரி பணத்தை திருப்பி கேட்டோம்னா நம்மள வரி ஏத்திக்க சொல்றான் பிஜேபிக்காரன். பிஜேபி ரோட்ல வந்தா கேளுங்கம்மா, ஏண்டா நாங்கள் வந்து ஓட்டு போடுவோம், எங்க கஷ்டத்தை அங்கே இருப்போம், எங்க பணத்தை கேட்டா நீ வரி ஏற்ற சொல்லுவியான்னு ஒரு பிஜேபி கேளு, பதில் சொல்ல சொல்லி பார்க்கலாம். மாட போட்டீங்க, அயோக்கியத்தனம் பண்றான் நாட்டில். இப்போ 20 விஷயம் நல்ல விஷயங்கள் பண்ற தலைவர் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கணும் இல்லையா? இருக்கணும் இல்லையா? இப்போ சொல்றேன், யார் நினைத்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் தாய்மார் முடிவு பண்ணிட்டாங்க, என் வீட்டு பிள்ளை சகோதரன், பிள்ளைகளுக்கு சகோதரனாக இருந்து வழிகாட்டுற உற்ற தோழனா இருக்கிற தலைவர் மு.க. ஸ்டாலின் தான் மீண்டும் முதலமைச்சர். நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, எந்த சக்தியும் மாற்ற முடியாது. ஆனாலும் கூட இந்த இடைப்பட்ட காலத்தில் பூச்சாண்டி தான் வருவான், பூச்சாண்டி வருவான், பொய் சொல்றான் வருவான், நம்ம தான் பார்த்துக்கணும். எனவே இவ்வளவு திட்டங்கள் கொடுத்த இந்த ஆட்சி தொடரணும், இன்னும் நல்ல திட்டங்கள் வரணும். அது மட்டும் இல்லை, நிதி நெருக்கடியில கூட சமாளிக்கிற அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இங்கே தான் இருக்காரு, நம்ம தலைவர் மட்டும்தான் இருக்காரு. இன்னொன்று சொல்லட்டுமா, அவர் வாழ்ந்தால் மட்டும்தான் மாநில உரிமை காப்பாற்றப்படும், மொழி உணர்வு காப்பாற்றப்படும், தமிழன் தலைநிமிர்ந்து நிற்க முடியும். எனவே அந்த தலைவர் பல்லாண்டு வாழ என வாழ்த்தி விடவே நன்றி, வணக்கம்.